இந்த கனவா பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இது சின்னதாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது இப்போ 400 ரூவாய்க்கு வாங்கியிருக்கோம். இது இப்போ எத்தனை கிலோ இருக்குன்னு நம்ம எடை போட்டு காமிக்கிறோம் பாருங்கள். இது வந்து ரொம்ப பெருசாக இருந்தாலும் வந்து ஒரு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். இது ரொம்ப சின்னதாக இருக்கிறனால ரொம்ப சுவை சூப்பராக இருக்கும். 400 ரூவாய்க்கு வாங்கியிருக்கோம். எத்தனை கிலோ இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. 3900 இருக்கும். கூட ஒரு அரை கிலோ. இது வந்து ஓட்டு கனவா. இது இந்த கனவாக்கு பேர் ஓட்டு கனவான்னு சொல்லுவோம். பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 3.5 கிலோ இருக்குது. 400 ரூவாய்க்கு ஒருத்தா என்னான்ட்டு நீங்கள் சொல்லுங்கள். ரெண்டாவது ஓட்டு கனவா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ரெண்டு இறாலும் எவ்வளோது?
700 ரூபா.
700 ரூவாயா? ஒரு கூறு 700? ரெண்டு கூறு 700?
ரெண்டு கூறு 700 ரூபா.
ரெண்டு கூறு 700.
400 ஒரு கூறு.
இந்த இறாலோட பேர் என்ன?
ஆத்திரம்
ஆத்துறாள். இறாலுக்கு ஆமாம், ஒன்றை தான் அனுப்பணும்.
என்னைய சேர்த்து போட்டோ எடுத்து அனுப்பி விடு.
இந்த ஆத்தா ஒரு நாளைக்கோட வருமானம் பார்த்தீங்கன்னா காலையில் 3 மணிக்கு கடற்கரைக்கு வரும், 7 மணிக்கு வெளியாகும். 5000 ஒரு நாளைக்கு சம்பாரிச்சிடும். இந்த இறால் எவ்வளோ கூட?
எது இது? 150 ரூபா.
கூடையோட தானே 150.
கூட இடம் தான் ஒன்னே சேர்த்து 150 ரூபா.
என்னையும் சேர்த்தா.
கால் 150 ரூபா.
இந்த இறாலோட பேரை சொல்லு.
அதான் ஆத்திர தான் தூள் அரைக்கலாம், இட்லி பொடி அரைக்கலாம், குழம்பு காய்ச்சலாம்.
சென்னா போடுவோமே அந்த இது. நெத்திலி மீனை வாங்கி இங்கேயே பார்த்தீங்கன்னா அப்படியே உப்பை போட்டு அப்படியே கிளறி எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே கருவாடாக ரெடி, உடனே ரெடி ஆயிரும் கருவாடு. கூட
25 ரூபாய்க்கு பையன் 20 ரூபாய் பையன் வாங்கி வச்சுக்க.
செகண்ட் என்ன ரேட்டு?
நண்டு 800 கொடுக்குறது.
800 ரூவா அந்த நண்டு. அப்படியே கூட
எல்லாம் அதே தான். ஆனா நண்டு வெயிட்டா இருக்கு.
நண்டு வெயிட்டாக இருக்கும். இங்கே உள்ளதுலேயே நிறைய பேர் வேலை செய்வாங்க. தம்பி எப்போ பார்த்தாலும் ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டே இருப்பாப்புல, வேலையே செய்ய மாட்டாப்புல. இது கசார்னு சொல்லுவோம், அதாவது ஆயிலுக்கு எடுக்கிற மீன் இது.
என் அன்பார்ந்த உறவுகளுக்கு அன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வது உங்கள் nagoreashok. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹோட்டலுக்குமே மீன் வாங்க வந்திருக்கோம். அது இல்லாமல் மீன் ஏலம் வீடியோ தான் காமிக்க வந்திருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா ரேட்டு வந்து கரெக்டான ரேட்டே சொல்ல முடியாதுங்க. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா ரேட்டு கூட போகும், ஒரு நாள் கம்மியாக போகும். உங்களுக்கு மீன் வேணும்னா என்கிட்ட நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா என்றைக்கு கம்மியாக போதும் அன்றைக்கி கூட எடுத்து அனுப்பிடலாம். ஏன்னா நம்ம ஒரு நாள் ரேட்டை பார்த்தீங்கன்னா கம்மியாக சொல்லுவோம், ஒரு நாள் கூட சொல்லுவோம். கண்டிப்பாக ஏற்ற இறக்கங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோக்குள்ளே வந்து பாருங்க.
இப்போ இந்த ஏலம் காமிச்சிட்டு இருக்கிறது தான் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெளியூருக்கு நம்பிக்கையான மீன். இந்த மீன் வந்து வாங்கி அனுப்புவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மீனில் வந்து எந்த வித குறையுமே இருக்காது. இந்த மீனில் ஏதாச்சும் ஒரு குறைகள் இருந்தால் அதை செகண்டுன்னு சொல்லுவாங்க. அது தனியாக இப்போ இந்த மீன் 1000 ரூபானா இதோட கம்மியாக 700 ரூபாய்க்கும் 500 ரூபாய்க்கும் தனியாக கொடுப்பாங்க. அது செகண்டு. அந்த மீன்னா அந்தளவு வந்து 100% இருக்காது, ஒரு 80% இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா அது செகண்ட் ஆக்கிடுவாங்க. இப்போ நம்ம காமிக்கிற இந்த மீன் நாங்கள் வந்து சீலான்னு சொல்லுவோம். உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்கிறீங்கன்னு தெரில. இந்த மீன் அப்படியே பார்த்திங்கன்னா டோட்டலாகவே கிலோ ரேட்டு தான். இந்த மீன் வந்து ஒரு கிலோ 500 ரூவா ஏலம் போயிட்டுருக்கு. இதில் வந்து அதிகமாக யார் கொடுத்து எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த மீன் கொடுத்துருவாங்க. அப்படியே மொத்தமாக அந்த மீன் பக்கத்தில் பார்த்திங்கன்னா இந்த பிளாக் வாவல் இருக்குது, எல்லாமே சேர்த்து இந்த ரேட் போயிட்டுருக்கு. இது வந்து எங்கள் ஊரில் வந்து இப்படி தான் ஒரு ஏலம் இருக்கும். இந்த ஏலத்தில் வந்து எல்லாருமே வந்து வெளியிலேருந்து வந்தால் கலந்துக்க முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த மீன் எடுக்கிறதுக்கு ஒரு சில வியாபாரி இருப்பாங்க. இவங்க எடுத்து தான் மற்றபடி இந்த வெளியில் உள்ளவங்க எல்லாமே எடுத்துக்கலாம்னு வச்சுங்க. வெளியூருக்கு அனுப்புறது எல்லாமே இங்கே எடுத்ததுக்கப்புறம் வெளியில் வச்சு ஒரு ரேட்டு வச்சு இது பண்ணுவாங்க. இந்த மீன் தான் கலவான்னு சொல்லுவோம், அதாவது புள்ளி கலவான்னு சொல்லுவோம். இந்த மாதிரி மீன் எல்லாமே வந்து நம்ம ஏரியாவில் வந்து நிறைய கிடைக்கும். இப்போ வஞ்சிரம்னா பார்த்திங்கன்னா இன்னி ரேட்டு வந்து ஒரு 1100 ரூபாய்க்கு வந்து வெளியிலே வந்து வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வந்து மீன் வரத்து நிறையா வந்துச்சுன்னா ரேட்டு கம்மியாக தான் போகும். அது நிறையா வீடியோலாம் சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு டைப்பும் ஒவ்வொரு மீனுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு விலை நிமிஷத்துக்கு ஒரு ரேட்டு மாறிக்கிட்டே இருக்கும். நிர்ணயம் கிடையாது, இந்த ரேட்டு இந்த மீன் அப்படின்னு கிடையாது. இது எல்லாமே வஞ்சிரம் பார்த்திங்கன்னா இது எல்லாம் எத்தனை கிலோ இருக்குன்னு பார்த்துங்க. எல்லாமே அது ஏலம் ரேட்டு தான் இங்கே. பாறை மீனை பொறுத்தளவுக்கு நம்ம 250 ரூபா அந்த ரேஞ்சு போவோம், 260 ரூபா போவோம். இப்போ வந்து விலை ஜாஸ்தியாக இருக்கிறனால பார்த்திங்கன்னா இங்கேயே 400 ரூபாய்க்கு போகுது. அப்புறம் உங்கள் ஊருக்குன்னா எவ்வளோ வரும்னு நீங்களே பார்த்துங்க. ஏன்னா இங்கேருந்து எடுக்கணும், அப்புறம் அங்கே அவங்க வியாபாரம் பண்ணுறப்ப கொஞ்சம் ரேட்டு கூடுதல் தான் வரணும். காரணம் வந்து மீன் வந்து வந்தாலுமே வந்து நிறைய வியாபாரிங்க இருக்கனால வந்து மீன் ரேட்டாக தான் போய்ட்டுருக்கு. இப்போ நான் கூட செகண்டுன்னு சொல்லியிருப்பேன்னா இந்த சீலாவை பாருங்கள், இதுதான் செகண்டு. இந்த சீலாவோட ரேட் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ 250 ரூபா. ஆனால் நான் வீணானா போயிருக்காது, ஓரளவு லைட்டாக அசந்த மாதிரி இருக்கும். இதுவுமே பார்த்திங்கன்னா கலவான்னு சொல்லுவோம். இந்த மீன் பார்த்திங்கன்னா வெலை மீன் நம்ம இதில் சொல்லுவோம், அது உங்களுக்கும் தெரியும். வெலை மீனை பொறுத்தளவுக்கு ஒரு கிலோ 400 ரூபா போய்ட்டுருக்கு. இப்போ இந்த சைஸு உங்கள் ஊரில் என்ன ரேட் இருக்குன்ட்டு இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஏன்னா இப்போ மற்ற ஊரோட கம்பேர் பண்ணும்போது எங்கள் ஊரில் மீன் சில மீன் ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஜாஸ்தியாக இருந்தாலுமே நல்லா குவாலிட்டி டேஸ்ட் நல்லாயிருக்கும். மீன்னா எந்த வித டேமேஜும் இல்லாமல் சூப்பராக இருக்கும். இந்த வஞ்சிர மீன் ஏலத்தை பாருங்கள். இப்போ
இங்கே வந்து நீங்கள் மீன் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எத்தனை மணிக்கு கரெக்டாக வரணும்னா, நீங்கள் ஒரு வியாபாரியாக இருக்கலாம், இல்லை நாங்கள் வீட்டுக்கு ஒரு 5 ரூபா 10 ரூபாய்க்கு எடுக்க வரோம் அப்படின்னா நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தால் கரெக்டாக எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 மணிக்கு இந்த ஸ்பாட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா ரேட்டு வந்து எடுக்கலாம். சில டைம் இதில் 2 விஷயம் ஒன்று இருக்குது. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முன்னாடியே சில மீனாக வாங்கிடுவோம். வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 4 மணி 5 மணி அளவில் மீன் விற்காமல் இருந்துச்சுன்னா நீங்கள் 5000 ரூபாய்க்கு எடுத்த மீன் 2000 ரூபாய்க்கு போவோம், 2500 ரூபா போவோம். மீனை பொறுத்தளவுக்கு எவ்வளோ தான் நம்ம திறமையாக எடுத்தாலும் நம்மளுக்கு என்ன டைம் என்ன கிடைக்குமோ அதான் கிடைக்கும். இந்த மாதிரி எனக்குமே அனுபவம் இருக்குது. நானே அதிகாலை வந்து சீக்கிரமாக மீன் எடுத்துருவேன். அந்த மீன் பார்த்திங்கன்னா 7 மணி அளவில் பார்த்திங்கன்னா 5000 ரூபாய்க்கு எடுத்த மீன் 2500 ரூபா போவோம். அதேமாரி நம்ம அதிகாலை வந்து எடுத்திருக்க 5000 மீன் லேட்டாக ஆனிச்சுன்னா 8000 ரூபாய் விற்கும். இந்த மீனில் பொறுத்தளவுக்கு நம்ம கரெக்டான ரேட்டும் சொல்ல முடியாது. அன்றைக்கி டைம் என்ன டைமோ அதான், மொதல் நாள் இல்லை அந்த நிமிஷத்துலேயுமே ரேட்டு மாறும். நீங்கள் வந்து எடுக்கணுன்னா நீங்கள் நேராக நாகப்பட்டினம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இங்கே அங்கே வந்து நீங்கள் ஆட்டோ பிடிச்சி தான் வரணும். அப்படி இல்லைன்னா லோக்கல் பஸ் இந்த பக்கம் வரத்துக்கு வாய்ப்பு கம்மி. அதேமாரி ட்ரெயினில் வந்தீங்கன்னா நம்ம நாகப்பட்டினம் ஜங்ஷனில் இறங்கி அங்கேருந்து நீங்கள் வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே வந்துடலாம். இதுதான் இந்த டைமிங். இந்த டைமிங்கை மெயினாக பார்த்துங்க. அந்த டைமிங்கில் வந்து எடுத்துடலாம். ரொம்ப பேரால் சாத்தியப்படாது. அதனால் நீங்கள் ஒரு டைம் எடுத்துகிட்டு கூட வந்து மறுபடியும் என்னை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா கூட நானும் எடுத்து அனுப்புறதுக்கு ரெடியாக தான் இருக்கிறேன். உங்களுக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா கூட குறைச்சுன்னா வராது. நான் கரெக்டாக அந்த ஸ்பாட்டில் உங்கள்கிட்ட சொல்லுவேன். ஒரு 5 மணிக்கு 4 மணிக்கு வரேன்னா 4 மணிக்கு நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா கூட ஃபோன் அடிப்பேன், என்ன ரேட்டு இந்த மாதிரி வியாபாரிக்கு எடுக்கலாமா அப்படின்னா நீங்கள் எடுங்கன்னா எடுப்பேன். இல்லை ரேட்டு ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா எடுக்காமல் விட்ருவேன்.
எங்கள் ஏரியா மீனுக்கு வந்து சில மார்க்கெட்டில் வந்து எங்கள் ஏரியா மீன்னா வந்து மக்கள் விரும்பி வாங்குவாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் ஏரியா மீனை சாப்பிட்டவங்க வேறு எந்த மார்க்கெட்லேருந்து வந்தாலும் அந்த மீனை விரும்ப மாட்டாங்க. சில வியாபாரியுமே அங்கே ஒவ்வொரு மார்க்கெட்டில் என்ன தெரியுமா சொல்லி கூப்பிடுவாங்க, நாகப்பட்டினம் மீன், நாகப்பட்டினம் நண்டு, நாகப்பட்டினம் இறால்னு சொல்லி கூப்பிடும்போது அந்த வாடிக்கையாளர் நாகப்பட்டினம் மீன் அப்போ தரமாக இருக்குன்னு வந்து வாங்க வருவாங்க. அதனால தான் அவங்க வந்து நாகப்பட்டினம் மீன் கத்தி கூப்பிட்றது. இது எங்கள் ஏரியா மீன் வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும். நகரையை பார்த்தீங்கன்னா எப்படி இப்போ நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த மீனை, எவ்வளோ பளபளன்னு இருக்குது. உங்கள் கைக்கு வர வரைக்கும் இப்படி தான் இருக்கும், பளபளன்னு இருக்கும். அதுதான் அந்த குவாலிட்டி. சில மீனை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து தெரியாது. ஏன் நம்மகிட்ட இப்போ மீன் கேட்குறவங்களே இல்லைண்ணே மற்ற மார்க்கெட்டில் பார்க்குற மீனுக்கும் நீங்கள் காமிக்கிற மீனுக்கும் சூப்பராக இருக்குண்ணே, அதனாலே தான் உங்கள்கிட்ட வாங்கணுன்ட்டு நிறைய பேர் வாங்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மீனோட பேர் நாங்கள் போத்தல் மீன் சொல்லுவோம். உங்கள் ஏரியாவில் என்ன மீன் சொல்கிறீங்கன்ட்டு கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். ஏன்னா மீன் வந்து ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு பேர் இருக்கான்றது தெரில. எங்கள் ஊரில் நாங்கள் இப்படி சொல்லுவோம். ஏன்னா கண்டிப்பாக பேர் மாறுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த மீனோட ரேட் பார்த்திங்கன்னா ஒரு கிலோ வந்து 500 ரூபாய்க்கு போயிட்டுருக்கு. மீனை பொறுத்தளவுக்கு ரொம்ப சூடாக என்றைக்கு போகும்னு கேட்டிங்கன்னா ரேட்டு வெள்ளிக்கிழமை அன்றைக்கி தான் போகும். எதனாலன்னு கேட்டிங்கன்னா வெளியிலேருந்து நிறைய வியாபாரி வந்து இந்த சனி ஞாயிறு வியாபாரம் பண்ணுறதுக்காக வெள்ளிக்கிழமை வந்து நிறைய மீன் வாங்க வருவாங்க. அப்போ பார்த்திங்கன்னா ரேட்டு கண்டிப்பாக வந்து ஜாஸ்தியாக தான் இருக்கும். மற்ற நாட்களில் வந்து ரேட்டு ஓரளவு குறையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது.
ஒயிட்டுக்கு என்றைக்குமே வேல்யூன்னு பேசிக்கிறாங்க. நம்ம பிளாக்காக இருக்கும், அதனால் நம்ம தெரிஞ்சிக்க விரும்பல. ஆனாலும் இந்த ஒயிட் வாவல் வந்து எப்பொழுதுமே ரேட்டு ஜாஸ்தியாக தான் போய்ட்டுருக்கு. 1250 ரூபாய் கிலோ. இதுலேயே பிளாக் ஒருத்தர் இருக்கார் நம்ம கலரில். ஆனால் அவர் வந்து ரேட்டு பார்த்திங்கன்னா கம்மியாக தான் போவார். அதாவது 800 ரூபா, 850 ரூபா, சம்டைம் 700 ரூபா கூட போவோம். இவர் மட்டும் எப்போதுமே 1400, 1250 இந்த ரேட்லேயே இருப்பார். காரணம் பார்த்திங்கன்னா ஒயிட்டாக இருக்கார், அதனால் அந்த ரேட் போய்ட்டுருக்கு. இறால் வந்து ஒரு கிலோ வந்து ஆவரேஜாக 300 ரூபா தான் போயிட்டுருக்கு. இது வந்து உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அதனால தான் நம்ம ஊரை மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், நம்ம மீன்னா வேறு லெவல் தான் இருக்கும், இறாலும் அப்படி தான் இருக்கும். கண்டிப்பாக வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து என்கிட்ட அடிக்கடி கேளுங்க, ரேட் என்றைக்கு கம்மியோ நான் அன்றைக்கி கண்டிப்பாக வாங்கி அனுப்புறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஆனால் டிரான்ஸ்போர்ட் மட்டும் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும். நீங்கள் நிறைய வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் உண்டு, அவ்வளோதான் நான் சொல்ல வர்றது.
கவலை நவரை, இது சாலைன்னு சொல்லுவோம். தேனாங்கண்ணின்னு சொல்லுவோம். அதுக்கு பேர் வந்து எங்கள் சைடில் சொல்கிற பேர் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதாவது தேனாங்கண்ணின்னு சொல்லுவோம். நெத்திலி, பெரிய நெத்திலின்னு கூட சில ஊரில் சொல்லுவாங்க. தேனாங்கண்ணி இதுக்கு பேர். இது பேர் வந்து நெத்திலின்னு சொல்லுவோம். அப்புறம் தேனாங்கண்ணி. தேனாங்கண்ணி தானே நம்ம சொல்கிறது, தேனாங்கண்ணி தானே நெத்திலி. ஆனால் இதோட பேர் நெத்திலி, ஆனால் தேனாங்கண்ணின்னு சொல்லுவோம். இது வந்து பேக்கிங் போட்டுக்கிட்டு இருக்கிறோம் இப்போ. இந்த மாதிரி பேக்கிங் கொடுத்தா தான் மீன் வந்து சூப்பராக இருக்கும். அப்படியே போடுங்க வாதியார், போட்டுங்க வாதியார் அதையும். நம்ம மீன் மட்டும் இல்லை, கருவாடும் வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோம். அது கருவாடு வேணுனாலும் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். என்ன கருவாடு அப்படின்னா, நம்ம வந்து ஏன்னா நம்ம கொடுக்குறனால வந்து மற்ற ரேட்டு அந்த மாதிரிலாம் நம்ம எடுக்க முடியாதுன்னா கொஞ்சம் குவாலிட்டியாக கொஞ்சம் அங்கங்கே பார்த்து தான் நம்ம ரெடி பண்ணி தான் அனுப்பணும். அதுவும் உங்களுக்கு சுத்தமான கருவாடு தான். சில இடத்துல பார்த்திங்கன்னா உப்பு ஜாஸ்தியாக இருக்கும். அதுமாதிரி உப்பு இல்லாத கருவாடாக கொஞ்சம் கொஞ்சம் உடனே நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு 2-3 நாள் கழிச்சு தான் அனுப்ப முடியும். ஏன்னா அது பார்த்து அந்த மேலே தான் ரெடி பண்ண முடியும். எல்லா கருவாடும் கையிலையும் இருக்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா ஷேரிங் பண்ணுங்கள். நிறைய பேர் மீன் கேட்குறீங்க, பட் அனுப்பலாம். இன்னொன்று இந்த டிரான்ஸ்போர்ட் பார்த்திங்கன்னா ஒரு பாக்ஸ் அனுப்புகிறோன்றப்ப 500 to 600 ரூபா வரும். இப்போ ஒரு 1000 ரூபாய்க்கு மீன் வாங்குறப்ப அது வந்து கொஞ்சம் சாத்தியப்படாது. ஏன்னா 1000 ரூபாய்க்கு மீன் ஒரு 500 ரூபா டிரான்ஸ்போர்ட் செலவுனா கொஞ்சம் அது உங்களுக்கு வந்து செட் ஆகாதுன்னா, கொஞ்சம் அதே நிறைய எடுத்திங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்கும். இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ 50 கிலோ அனுப்புனாலும் பார்த்திங்கன்னா 500 ரூபா தான் வாங்குவாங்க. அதே 5 கிலோ இல்லை 2 கிலோ அனுப்புனாலும் 500 ரூபா தான் வாங்குவாங்க. அதனால நீங்கள் ஜாஸ்தி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் உண்டுன்னு தான் நான் சொல்கிறது. ஏன்னா நம்ம இந்த ரேட்டுக்கு எடுத்து 500 ரூபா டிரான்ஸ்போர்ட்டுங்கிறது ரொம்ப ஜாஸ்தி தான்.